வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ரோமன் ரெயின்ஸோடைய புதிய தோற்றம், இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நாளைக்கான ஸ்மாக்டவுனில் என்ன நடக்க போகுது, ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்ம கெவின் ஓவன்ஸ் கொடுக்க போகிறாராம். அண்ட் மோர் அப்டேட்ஸை பற்றி தான் நீ வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் போகிற ரெஸ்லிங் செய்தியில் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. Roman Reigns, Aquaman, Cody Rhodes இன்னும் பலர் சேர்ந்து நடக்கிற படம் தான் ஸ்ட்ரீட் ஃபைட்டர். இந்த படத்தை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம். இதில் Roman Reigns, அக்வாமேன் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸும் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்க போகிறாரு. ஆக்சுவலி இந்த படத்துடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரீட் ஃபைட்டர் ஒரு ஃபைட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரிலிருந்தும் ஒவ்வொரு ஆட்களை தேர்ந்தெடுத்து ஃபைட் பண்ணணும். இது காமிக்ஸ் அண்ட் கேம்ஸில் இதுக்கு முன்னாடி இருந்திருக்குது. இதை தான் இப்போ படமாட்டு எடுக்கிறாங்க. இதில் அக்கும் அப்படிங்கிற கேரக்டர் தான் நடிக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு இந்த கேரக்டர் மாசாக இருந்தாலும் Roman Reigns யாரை நடிக்கிறார் தெரியுமா? ஒரு ஜப்பான்காரராக நடிக்கிறாரு. அதாவது அமெரிக்கா நாட்டிலிருந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் எடுக்கிறதுக்காக கோடி ரோட்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்காக போகிறாங்க. அக்வாமேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்திரேலியன் நபராக பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. ஸோ அதே மாதிரி ஜப்பான் நாட்டுக்கு போய் அங்கே ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர். உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா இந்த ஜாக்கி ஜான் கார்ட்டூன் பார்த்துருக்கீங்களா? அதில் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் போயிட்டு ஒவ்வொரு ஆளை தேர்ந்தெடுப்பாங்க, பீமா அப்படின்னு. அந்த ஞாபக மருதியெல்லாம் போயிட்டு ஷிண்டு காலத்துக்கு போகும்போது அதே மாதிரி தான் நம்ம Roman Reigns அக்கும் அப்படிங்கிற கேரக்டரில் அவர் வந்து ஒரு ஜப்பான்காரராக நடிக்கிறாரு. இவரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக ஒவ்வொரு பிளேயரும் ஜப்பான் நாட்டுக்கு போக போகிறாங்க. அதில் Roman Reigns பார்த்தீங்கன்னா அக்கூம் அப்படிங்கிற கேரக்டரில் ஜப்பானில் இருக்க போகிறாராம். ஸோ இதுக்காக Roman Reigns பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஜப்பான் நாட்டுக்கு போக போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கேரக்டர், அதாவது ஜப்பானில் இருக்கிற அந்த அக்கூம் அப்படிங்கிற கேரக்டரில் Roman Reigns நடிக்கிறார்ல, அவருடைய ஹேர் ஸ்டைல் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் பிளாக்காக இருக்குமா. அதனால் ரோமன் ரெயின்ஸோட ஹேர் ஸ்டைலை சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அப்டேட்டும் கிடச்சிருக்குது. இந்த அக்கும் கேரக்டருடைய ரோமன் ரெயின்ஸோட ஷூட்டிங் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கோடி ரோட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா the street fighter அப்படிங்கிற மூவிக்காக அவருடைய பிளேயருக்கு நல்லாவே கூலி அப்படிங்கிற கேரக்டருக்கு படம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கார். ஸோ ஃபைனல் ஷூட்டிங்கில் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் போயிட்டு ஒவ்வொரு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் எடுத்தாங்கல்ல, அவங்க எல்லாருமே சண்டை போடுற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதுக்காக கோடி ரோட்ஸ் மீண்டும் ஷூட்டிங் போகிற மாதிரி இருக்கும். இப்போ Roman Reigns வந்து ஜப்பான் நாட்டுக்கு போகிறதுனால மீண்டும் WWEக்கு வர்றதுக்கு பல மாதங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸோடைய அக்கும் கேரக்டருக்கு இன்னொரு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அக்கும் கேரக்டர் வந்து ஒரு சின்ன கேரக்டர் தானா. கோடி ரோட்ஸ் இந்த படத்தில் அதிக முறை வருவார். பட் ஆனால் ஜப்பானில் போய் ரோமன் ரெயின்ஸை தேர்ந்தெடுத்து ஃபைட் பண்ணுற அளவுக்கு தானா, ஒரு சின்ன கேரக்டர் தானா. அதனால் Roman Reigns வந்து ஒரு மாதத்துக்குள்ளே மீண்டும் WWEக்கு வந்துடுவார்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் மீண்டும் எப்போ வருவாருன்னு தெரில. ஆனால் ரோமன் ரெயின்ஸோடைய அந்த புது லுக்கு பார்க்கறதுக்கு நான் ரொம்பவே வெயிட் பண்ணுறேன். அக்கும் கேரக்டருக்காக Roman Reigns வந்து நெக்ஸ்ட் வீக் ஜப்பான் பார்க்க போகிறாரு. ஒரு மாதத்துக்கு மேலே நம்ம ரோமன் ரெயின்ஸில் WWEல பார்க்க போகிறது இல்லை. இது கண்டிப்பாக ரோமன் ரசிகர்களுக்கு ஒரு வருத்தமான செய்தியாக தாங்க இருக்கும்.
நம்ம கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா மாசான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ண போகிறாராம். நெக் இன்ஜுரி காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரெஸ்ட்டில் இருக்கிற கெவின் ஓவன்ஸ் மீண்டும் WWEக்கு வரும்போது எல்லாரும் திரும்பி பார்க்க போகிற ஒரு கேரக்டராக பண்ண போகிறாராம். அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா 2018 ஜான் மாக்ஸ்லி WWE விட்டு போகும்போது அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டது. திருப்பி வரும்போது ஃபிசிக்கலி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதாவது அவர் உடம்பு ரொம்ப ஒல்லியாக இருக்கும், உடம்பை ஏற்றி ஃபிசிக்கலி ஒரு சேஞ்ச் பண்ணி கேரக்டரை சேஞ்ச் பண்ணி டீன் ஆம்ப்ரோஸாக ரிட்டர்ன் ஆனார். இப்போ ஜான் மாக்ஸ்லி இருக்கிறார்ல, அது போல் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனில் தான் இவரும் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. கெவின் ஓவன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம், அவருக்கு பார்த்தீங்கன்னா தொப்பையெல்லாம் இருந்து பார்க்கறதுக்கே ஒரு வேலை தான் இருப்பார். பட் ஆனால் கெவின் ஓவன்ஸ் இந்த முறை பார்த்தீங்கன்னா, அதாவது அவர் ஃப்ரீயாக இருக்கிற இந்த நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி தன்னுடைய உடம்பை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி தான் கொண்டு வர போகிறாராம். மேபி நம்ம ஏஜே ஸ்டைல் கூட சமீபத்தில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பயங்கரமாக பண்ணியிருப்பார். அந்த லுக்கில் கூட நம்ம கெவின் ஓவன்ஸ் வந்தால் நல்லா தான் இருக்கும். கெவின் ஓவன்ஸோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். பட் ஆனால் இதுக்கு ஒரு சில வருடங்கள் ஆகலாம். ஏன்னா கெவின் ஓவன்ஸோடைய நெக் இன்ஜுரி கியூர் ஆகிறதுக்கு 1 அல்லது 2 வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் ஃப்ரீயாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தன்னுடைய பாடியை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நான் அதுக்காக வெயிட் பண்ணுறேன். நீங்கள் யாராவது வெயிட் பண்ணுறீங்களா என்ன? நாளைக்கு நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு சிஎம் பாங்க் வர போகிறாரு, சிக்காகோடைய மைண்டன். அதில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏஜே லீயோட return. AJ Lee and CM Punk நாளைக்கு நான் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் இருந்த நிலையில் இப்போ நமக்கு திடுக்கிடும் ஒரு செய்தி கிடச்சிருக்குது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏஜே லீயோடைய ரிட்டன் வந்து மேபி தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலி இது ஒரு நியூஸு, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். நடக்குமா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளைக்கு நான் ஏஜே லீயை தான் பெருசாக எதிர்பார்க்குறேன். ஆனால் இதில் எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரியா ரிப்ளே வந்து நாளைக்கு நடக்கிற ஸ்மாக்டவுனில் ஏஜே லீக்கு பதிலாக சிஎம் பாங்கோட பார்ட்னராக வருவாங்களாம். ரசல் பிளாசா பேப்பரியில் CM Punk and Rhea Ripley சேர்ந்து பெகிலேஜ் மற்றும் seth Rollins எடுத்து மோதுற மாதிரி இருக்குமா. ஆனால் ஆஸ்கா மற்றும் கேரிசன் பேக் ஸ்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே அட்டாக் பண்ணிடுவாங்களாம். ஸோ அந்த நேரத்தில் ரியா ரிப்ளேக்கு பார்ட்னர் இல்லாமல் இருப்பாங்கல்ல, அதாவது சிஎம் பாங்குக்கு ரியா ரிப்ளே பார்ட்னர் இல்லாத இருக்க டைமில் அந்த நேரத்தில் ஏஜே லீ சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நியூஸில் கொடுத்துருக்குது. இது வெறும் நியூஸ் தான், ஆனால் நடக்குமான்னு தெரில. ஆனால் நாளைக்கு சிக்காகோவில் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்படுறது ஏஜே லீயோட ரிட்டர்ன் தான். அது வருவாங்களா அப்படிங்கிறது தெரில. ஆனால் சமீபத்தில் நடந்த லைவ் ஷோவில் சிஎம் பாங் ஏஜே லீ மாதிரி நடந்து ஏஜே லீயுடைய ரிட்டனை ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நாளைக்கு ஏஜே லீ ரிட்டர்ன் ஆகாட்டா மேபி இதை சொல்லப்பட்டிருக்கிறது போல் ரசல் பிளாசா பேப்பரியில் ரியா ரிப்ளையை ஆஸ்கா மற்றும் கேரிசன் ஸ்டோரி இருக்குதுல்ல, அவங்க அட்டாக் பண்ணது மூலியமாக அதில் அவர் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது.
சமீபத்தில் WWE பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டு, அதாவது ஊனமுற்ற குழந்தைங்களுக்காக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ட்ரஸ்ட் நடத்திருக்காங்க. அதில் பல குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு WWE சேர்ந்த john cena, பெக்கிலி, seth Rollins இவங்கெல்லாம் சேர்ந்து WWE சாம்பியன்ஷிப்பை கொடுத்து அவங்க கூட ஃபோட்டோ எடுத்து ரொம்பவே ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை தான் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா john cena வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட ஸ்பெசிஃபிக் குழந்தைங்க கூட சேர்ந்து நான் ரொம்பவே ஜாலியாக இருந்தேன், இது மறக்க முடியாத மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நாளைக்கு நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் ஆல்ரெடி எந்த விதமான மேட்சையும் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணாட்டாலும் ஒரு சில செய்திகள் இருக்குது, அதை பற்றி பார்க்கலாம். நாளைக்கு ஸ்மாக்டவுனில் நடக்குன்னு. நாளைக்கு ஸ்மாக்டவுனுக்கு சிஎம் பங்க் வர போகிறாரு. அண்ட் மிகப்பெரிய ரிட்டர்னாக ஏஜேலி இருக்குன்னு சொல்லப்படுது. நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், ஏஜேலிக்கு பதிலாக ரியா ரிப்ளை கூட இருக்கலாம். அண்ட் ஜான்சனாவுடைய ஃபைனல் அப்பியரன்ஸ் நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் இருக்க போகிறது. Brock Lesnarுடைய ரிட்டர்ன் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குதான். ட்ரூ மாக்கிண்டர் வந்து address to Cody Rhodes and Randy Orton நாளைக்கு நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பிக்கஸ்ட் ஸ்மாக்டவுன் ஆஃப் the இயரா. ஏன்னா CM Punk, AJ Lee, John Cena, Brock Lesnar, Drew McIntyre, Randy Orton இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடத்தின் ஒரு சிறந்த ஸ்மாக்டவுன் அப்படிங்கிற பேரை இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுன் பெறும். அதனால் ஒரு பிக்கஸ்ட் ஸ்மாக்டவுனாக இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்கிறதெல்லாம் சரிதான், அப்படி இருக்குதா அப்படிங்கிறத நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ஸ்மாக்டவுனுக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க? முடிஞ்ச அளவுக்கு நாளைக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ரிவ்யூ போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.